ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட்னு நம்ம கார் வந்து இறங்கி நின்ன உடனே நம்ம யமுனா வந்து அப்படியே குடு குடு குடுன்னு வீட்டுக்குள்ளே ஓடுவாங்கங்க. அந்த இடத்துல காவேரி வந்து யமுனா யமுனானும் போது விஜய் வந்து சொல்வார், என்ன நீ ஏன் இவ்வளோ பதட்டப்படுற? இல்லை எனக்கு ஏதோ பயமாக இருக்கு, அவள் ஏதோ பண்ணிப்பான், கொஞ்ச நேரம் நீ அமைதியாக இருக்கா, உன்னோட நல்ல எண்ணங்களை பற்றியே நீ யோசி, அது நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் நினைக்கும், அவள் இதை பண்ணிப்பாளா அதை பண்ணிப்பாளா நீ யோசிச்சுனே இருந்தால் அப்போ என்ன ஆகணும் போது விஜய் வந்து அப்படியே காவேரியை பார்த்து கலாய்ப்பார். ஐயோ ஐயோ ரொம்ப தான் உன் குடும்பத்து மேலே வந்து ரொம்ப பாசம். அப்போ விஜய் வந்து சொல்ல, ஒருத்தவன் உன்னை உருகி உருகி அப்படியே சைட் அடிக்கிறான், அதெல்லாம் உனக்கு தெரியாது, அப்படியே வந்து அப்படியே தங்கச்சி மேலே பாசம் இருக்கிற மாதிரி நடிக்கிறாப்பர் என்னும் போது காவேரி உங்களுக்கு என்ன சொல்லுவீங்க, உனக்கு அக்கா தங்கச்சி கூட பிறந்திருந்தா உங்களுக்கு வேதனை வலி தெரியும், நீங்கள் தான் சிங்கலாக பிறந்துட்டு யாரோட அன்பையும் நீங்கள் வேல்யூ பண்ண மாட்டீங்களேன்ட்டு காவேரி கோவமாக பேசிட்டு அப்படியே இறங்கி கீழே இறங்கி போகுங்க. அப்போ விஜய் வந்து சொல்லும், என் பாசத்தில் நீ எப்படி மயங்கி உயிரன்னு பாரு, எனக்கா சொல்லிட்டு போகிற நீ, உன் மேலே நான் உயிரையே வச்சுன்னு இருக்கிறேன்டின்ட்டு விஜய் வந்து அப்படியே பேசுகிறாருங்க. ஐயோ வேறு லெவலுங்க. விஜயும் காவேரியும் நடிக்க போகிற கெமிஸ்ட்ரியை நினச்சாலே வேறு லெவல்.